அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் பதினோராவது ராசியாக இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன விஷயங்கள்லாம் முக்கியமாக செய்யணும், என்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது, மேலும் ஏதாவது கெடுபலன்கள் நடக்க இருந்தால் அதில் இருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை எளிய முறையில் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பரிகாரங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே கும்பராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தாங்க இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் வந்து கூடிய விரைவில் கண்டிப்பாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு இவர்களிடம் சிறந்த முறையில் தீர்வுகள் அளிக்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களை நீங்கள் நேரில் தான் போய் பார்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. தொலைபேசி மூலியமாகவே தொடர்பு கொண்டு உங்களுக்கு இப்போ வரைக்கும் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அதற்கு என்ன மாதிரியான தீர்வுகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூட இவங்க ஃபோன் மூலியமாகவே தெளிவான சிறப்பான பரிகார பலன்களும் சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன் பெற்றுக்கோங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அப்படிங்கிறது கால புருஷனுக்கு இது வந்து பதினோராவது ராசியாக இருக்குது. மேலும் இதனுடைய பாகை என்னன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு முதல் முந்நூற்றி முப்பது வரை இருக்குங்க. இது ஒரு காற்று ராசி, ஒற்றைப்படை ராசி, ஆண் ராசி அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த ராசியுடைய அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சனி பகவான் தாங்க. மேலும் கலசம் ஏந்திய பானையின் வடிவத்தை உடைய ராசியா இந்த ராசி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில வந்து அவிட்டம் நட்சத்திரத்தில் ஒன்று மூன்று நான்கு பாதங்களும், சதயம் நட்சத்திரத்தில் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், புரட்டாதி நட்சத்திரத்தில் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் அடங்கி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப அன்பானவங்களாக காணப்படுவாங்க. கருணை, இரக்கம், பிறருக்கு தானாகவே போய் உதவி செய்யக்கூடிய தன்மை, மனித மனம் போன்றவற்றை கொண்டவர்களாக இயற்கையாகவே இந்த கும்பராசி நேயர்கள் காணப்படுவாங்க. மட்டும் இல்லாமல் உள்ளுணர்வு அதிகமுடையவர்களாக இருப்பாங்க. அவங்களுடைய முகத்தை பார்த்து அவர்களை எடை போட்டு விடுவாங்க. மேலும் புத்திசாலித்தனம் மிக்கவர்களாக காணப்படுவாங்க. ஆன்மீகத்தில் ஈடுபாடு மிக்கவர்களாகவும் இருப்பாங்க.
அதிக நுட்பமான அவர்கள் நண்பர்களிடம் அன்பாக இருப்பாங்க. சுத்தம், சுகாதாரம், ஒழுக்கம் போன்றவற்றில் அதிக அளவில் உண்மையுடையவர்களாக இருப்பாங்க. மேலும் உங்களுக்கு மாசி, பங்குனி, வைகாசி, ஆனி, ஆவணி, கார்த்திகை, மார்கழி, தை போன்ற தமிழ் மாதங்கள் நன்மை தரக்கூடிய மாதங்களாக இருக்குது. மேலும் சனி, புதன் போன்ற கிழமைகள் உங்களுக்கு நன்மையை அள்ளித்தரக்கூடிய ஒரு கிழமைகளாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பராசி நேயர்கள் என்ன மாதிரியான தோற்றத்தை உடையவர்களாக காணப்படுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெல்லிய மாநிற உடல் கொண்டவங்களாக இருப்பாங்க. உயரமானவங்களாக காணப்படுவாங்க. அழகான கண்கள் உடையவர்களாக இருப்பாங்க. மேலும் இந்த கும்பராசியில் சிறப்பான குணங்கள்லாம் அவங்களுக்கு இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உண்மையானவங்களாக இருப்பாங்க. அறிவாற்றல் நிரம்பியவர்களாக காணப்படுவாங்க. கருணை, இரக்கம், தாராள மனப்பான்மை உடையவங்களாக இவங்க காணப்படுவாங்க. பிறருக்கு உதவும் மனப்பான்மை உடையவங்களாக காணப்படுவாங்க. கடின உழைப்பாளிகள் அப்படின்னே சொல்லலாங்க. ஆழ்ந்த ஆழ்ந்த சிந்தனை உடையவங்களாக இருப்பாங்க. புன்னகையோடு எப்பொழுதுமே இவங்க காணப்படுவாங்க. மேலும் மாற்றிக்கொள்ளக்கூடிய குணங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுயநலமாக இருப்பாங்க. பிடிவாதம் அதிக அளவில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. தெனாவட்டாக காணப்படுவாங்க. காரணம் இல்லாமல் சண்டை போடுவாங்க. உணர்வுகளை தூண்டினால் மனக்குழப்பம் அடைவாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள், அதாவது இப்போ கும்பராசி நேயர்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி இந்த நான்கு விஷயங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை போல் சிறந்த மனிதர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் கும்பராசி நேயர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த நாலு விஷயத்தை மட்டும் மாற்றி பாருங்கள். நல்ல பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் மாதிரியான பலன்களை தரக்கூடிய நாட்களாக அமையப்போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் கன்னி ராசியில் இருக்காரு. செவ்வாய் வந்து மிதுன ராசியில் அமர்ந்திருக்காரு. புதன் சிம்ம ராசியில் நிற்கிறாரு. மேலும் பதினேழாம் தேதி கன்னி ராசிக்கு இடம் மாற்றம் அடைகிறாரு. மேலும் ரிஷபத்தில் வந்து குரு சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் துலாம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. மேலும் கும்பத்தில் சனி பகவான் இருக்காரு. மீனத்தில் ராகு பகவான் இருக்காரு. கன்னியில் கேது பகவான் இருக்காரு. இந்த வாரத்தில் வந்து வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திரன் வந்து இந்த வாரம் மேசம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. மேலும் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் போன்ற நான்கு ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் இந்த கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. சாணக்கியத்தனத்தால் சாதனை புரியும் சனி பகவான அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ராசி தான் கும்பராசி.
மேலும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு இந்த ஏழு நாட்களில் எட்டாவது இடத்துல அமர்றாரு. இதனால் உங்களிடம் விடாமுயற்சியால் வியாபாரத்தில் அதிக அளவில் லாபத்தை பார்ப்பீங்க. தொழிலில் அதிக முதலீடும் செய்வீங்க. மேலும் கட்டுமான துறை சிறப்பாக நடக்கும். அரசாங்க ஒப்பந்தங்கள் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திரனுடைய நகர்வு கூட இந்த ஏழு நாட்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. மேலும் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்களில் வந்து எ எத்தனாவது இடத்துல அமர்றாருன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாவது இடத்துல அமர்றாரு. இதனால் சுற்றத்தார் வருகையால் வீடு கலகலப்பாக காணப்படும். அது மட்டும் இல்லாமல் விரோதிகளின் சூழ்ச்சி பயனற்று போகும். புதன் பகவான் இந்த ஏழு நாட்களில் உங்களுடைய ராசியில் ஏழு மற்றும் எட்டாம் இடத்துல அமர்றாரு. இதனால் எந்த காரியத்தையும் துணிச்சலோடு செய்து வெற்றி பெறுவீங்க. காதல் கைக்கூடி வரும். மேலும் குரு பகவான் உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்களில் நான்காவது இடத்துல அமர்றாரு. இதனால் வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும். எந்த ஒரு தடையுமே இல்லாமல் நடக்கும். இதனால் நீங்கள் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் எதிரிகள் பொறாமைப்படும் அளவுக்கு உங்களுடைய தொழிலில் வ வளர்ச்சிகள் காணப்படும். மேலும் சுக்கிர பகவான் இந்த ஏழு நாட்களில் உங்கள் ராசியில் ஒன்பதாவது இடத்துல அமர்றாரு. இதனால் குடும்பத்தினர் உங்களின் மனநிலையை புரிந்து கொள்ளாமல் செயல்படுவாங்க. இதனால் உங்களுக்கு அதிக அளவில் கோபம் வரக்கூடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கோபத்தை குறைத்து கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனைகளுமே வராதுங்க. மேலும் சனி பகவான் உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்களில் ஒன்றாவது இடத்துல அமர்றாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை அவர் கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பழக்கங்களை கைவிடுவது நல்லதுங்க. உடல் நலத்தில் அதிக அளவில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். மேலும் லாட்ரி பந்தயங்கள் உங்களுக்கு ஆகவே ஆகாது. அப்படியும் லாட்ரி பந்தயங்களில் நீங்கள் ஈடுபட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விதமான சிக்கல்களில் கொண்டு போய் சேர்த்துரும். அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் ராகு பகவான் இந்த ஏழு நாட்களில் உங்கள் ராசியில் இரண்டாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் சகோதரர்களுக்காக பணம் செலவு செய்வீங்க. கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். மேலும் கேது பகவான் இந்த ஏழு நாட்களில் உங்கள் ராசியில் எட்டாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால பொருளாதாரத்தில் தேக்க நிலைகள் நிலவக்கூடும். மேலும் கணவன் மனைவிக்கிடையே கசப்பான உணர்வு தோன்றும். ஆனாலுமே இந்த ஏழு நாட்களுக்கு பிறகு கணவன் மனைவிக்கிடையே இருக் அதிக அளவில் அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களெல்லாம் பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி வந்து சனி பகவான். அதனால் சனிக்கிழமை தோறும் சனி பகவானை மனதார நினைத்து கொண்டு எள் தீபம் ஏற்றி காக்கைக்கு சாதம் வைத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவானுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். அதனால் நீங்கள் கும்பராசி நேயர்களாக இருந்தால் சனிக்கிழமை தோறும் இப்படி ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டம் இருந்தால் கூட அந்த கஷ்டத்திற்கு ஒரு நல்ல தீர்வு கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பாரு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகிறது என்பதை பற்றி தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி காட்டுவார். மறக்காமல் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். நன்றி.